ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் 23, 2025. இந்த பாரத தேசத்தில் என்னவெல்லாம் பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றனவோ அவற்றின் பின்னால் மிக அழகான ரகசியங்கள் இருக்கின்றன. பல பண்டிகைகளின் பின்னணியிலும் ஆன்மீக ரகசியங்கள் இருக்கின்றன. தீபாவளி பண்டிகைக்கு பின்னால் நாம் பையாதோஜ் பண்டிகையை கொண்டாடுகிறோம். இதில் சகோதரிகள் சகோதரர்களுக்கு திலகம் அணிவிக்கிறார்கள். இது சகோதரன் சகோதரிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பினை கொண்டாடுவதற்கான ஓர் அழகான பழக்கமாகும். திலகம் அணிவிப்பதன் மூலம் சகோதரிகள் சகோதரர்களுக்கு நீங்கள் ஆத்மாக்கள் என்பதை நினைவுபடுத்துகிறார்கள். நீங்கள் அதிசூக்ஷ்மமான ஆத்மா, புருவ மத்தியின் இடையே வசிக்கிறீர்கள். உங்களது ஆன்ம சொரூபத்தில் நிலைத்து விடுங்கள் என்பதை சகோதரிகள் நினைவுபடுத்துகிறார்கள். எனவே நாம் எப்போது திலகம் அணிந்து கொண்டாலும் இந்த நினைவினை உறுதிப்படுத்திக் கொள்வோம். பாருங்கள், சிவ் பாபா brahma kumaris சகோதரிகள் மூலமாகத்தான் முழு உலகிற்கும் ஆத்ம நினைவின் திலகத்தினை அணிவித்திருக்கிறார். இந்த ஆத்ம நினைவினால் தேகத்தின் உணர்வு விடுபட்டு விடுகிறது. அதன் விளைவாக விகாரங்களும் விடைபெற்று செல்கின்றன. விகாரங்களின் காரணமாக ஆத்மா எந்த துக்கங்களை குழப்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறதோ அவற்றிலிருந்து விலகி தனது மூலமான தூய நிலைக்கு வரத் தொடங்குகிறது. பொறாமை, வெறுப்பு, சுயநலம் போன்ற உணர்வுகள் அழிந்து விடுகின்றன. எனவே இது அழகான ஒரு நினைவார்த்தமான பண்டிகையாகும். இது தீபாவளிக்கு பின்னால் கொண்டாடப்படுகிறது. ஏன் அப்படி கொண்டாடப்படுகிறது? ஏனென்றால் தீபாவளி என்பது ஆத்ம உணர்வினை நன்றாக விழிப்படையச் செய்வதற்கான பண்டிகையாகும். ஆத்ம உணர்வின் தீபம் விழிப்படைந்த பின்னால் அனைவரையும் நாம் ஆத்மாக்களாக பார்க்கின்றோம். நானும் ஆத்மா, மேலும் அனைவரும் ஆத்மாக்கள். இவ்வாறு ஆன்மீக உணர்வு இவ்வுலகில் ஸ்தாபனை செய்யப்படுகிறது. இதன் மூலமாக உலகிற்கே நன்மை ஏற்படுகிறது. எப்போது நாம் பிறரை ஆத்மாக்களாக பார்க்கின்றோமோ நமது உயர்ந்த அதிர்வலைகள் அவர்களுக்கு பரவுகின்றன. மேலும் மிகப்பெரியதொரு விஷயம் என்னவென்றால், தற்காலத்தில் தர்மங்களுக்கிடையே வன்முறையின் உணர்வு, பகைமை உணர்வு, பழிவாங்கும் எண்ணம் ஆகியவை வந்துவிட்டிருக்கின்றன. இவற்றிலிருந்து நாம் விடுபடத் தொடங்குகின்றோம். ஏனென்றால் ஆத்மாவின் சுய தர்மம் அஹிம்சை, தயை, அன்பாகும், புனிதத்தன்மையாகும். ஆத்மா அதில் நிலைத்து விடுகிறது. அன்பு அதிகரிக்கிறது. அன்பே ஆத்மாவின் சொரூபமாகும். அனைத்து ஆத்மாக்களும் தத்தமது பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உணர்வு நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. ஒவ்வொருவருடைய தர்மமும் தனிப்பட்டதாகும். இப்படி பலவிதமான தர்மங்கள் இருப்பது என்பது இந்த கல்ப மரத்தின் அழகாகும்.
ஒரு பூச்செண்டில் ஒரே மாதிரியான மலர்கள் இருந்தால் அது அவ்வளவாக நன்றாக இருப்பதில்லை. மாறாக பலவிதமான நிறம், மணம், வடிவமுடைய மலர்கள் இருந்தால் அது எத்தனை அழகாக இருக்கிறது. So variety is the beauty of this world. இதனை நாம் புரிந்து கொண்டு நடப்போமானால் நமது மனநிலை மிக நன்றாக இருக்கும். எனவே இந்த பையா தூஜ் பண்டிகை நாளன்று அனைவரோடும் சகோதரத்துவத்தை பாராட்டுவோம். அனைவருக்கும் மகிழ்ச்சியை வழங்குவதற்கான எண்ணம் வைப்போம். அப்போது நமது குடும்பமும் சுகம் நிறைந்ததாக ஆகிவிடும். இது மிக அழகான காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. யுக மாற்றத்தின் நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாம் பார்த்து கொண்டிருக்கும் போதே இவ்வுலகில் பல விஷயங்கள் மாறப்போகின்றன. பல விஷயங்களும் மாறிவிடும். ஆனால் அதன் பலன் யார் தன்னை மாற்றிக்கொள்வார்களோ அவர்களுக்கே கிடைக்கும். யார் சுயத்தின் சம்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்வார்களோ, சுயத்தின் சிந்தனைகளை மாற்றிக்கொள்வார்களோ, சுயத்தின் கர்மங்களை, சுயத்தின் பார்வையை யார் மாற்றிக்கொள்வார்களோ அவர்களுக்கே நல்ல பலன் கிடைக்கப்பெறும். எனவே வாருங்கள், இன்று நாம் அனைவரும் இந்த சுபமான எண்ணம் வைப்போம். நாம் தன்னைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். யுகம் மாறத்தான் போகிறது. ஆனால் நாம் தேவதைகளாக ஆக வேண்டும். தற்கால உலகில் பலரும் மகா விநாசத்தை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மகாபாரத யுத்தத்தை பற்றி பேசுகிறார்கள். பூகம்பங்களை பற்றி பேசுகிறார்கள். யுகம் மாறப்போகிறது. புதிய யுகம் வரப்போகிறது. தங்க யுகம், பொற்காலம், கோல்டன் ஏஜ் வரப்போகிறது என்று பலரும் கூறுகிறார்கள்.